வந்துக்குது.
எது
அதுதான் அவரு அவரு அவர் பொண்டாட்டி.
எதுடா டேய்?
என் குழந்தையாவா வந்திருக்குதா?
ஆ திருவாருங்க தம்பி பொண்டாட்டி. ஐயா என்ன?
பா
ஓ
என்ன அங்க சத்தம்?
ஆ ஆ
ஒண்ணு இல்ல,
திருவாருண கிருவாருன்னு சத்தங்க செய்யணா.
ஆ ஆ ஆ
அவங்களும் வந்திருக்கிறாங்களாம். உன் தங்கச்சி.
என் தங்கச்சி வரட்டும், நீ வேற.
ஆ போ.
சரி எடுத்து போறேன். ரெண்டு பேரும் உக்காரு.
டேய் ரவி, எங்க அண்ணன் இருக்காரா உள்ள?
ஆ ஆ ஓ உங்க அண்ணன் உங்க ஓ ஆ ஆ உங்க அண்ணா ஹலோ.
எங்க அண்ணன் இருக்காரா? ஏய், எங்க அண்ணி, எங்க அண்ணி எங்க இருக்காங்க?
ஆ அத வாங்குறாங்க.
டேய்,
உக்காந்துக்கிறாங்க உக்காந்துக்கிறாங்கய்யா.
சரி நான் பாத்துக்கிறேன்.
ஆ உக்காந்துக்கிறாங்க. ஆ வா போடு. ஏண்டா ஆ ஓடியா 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 ஓடியா.
ரெண்டு பேருமே வா, ரெண்டு பேருமே வா.
ஓ அண்ணா,
தம்பி
அண்ணா, அண்ணா, அண்ணா வணக்கம்
போடாத, வாங்க போட.
சுகமா இரு.
வணக்கம் அக்கா, வணக்கம்
ஆ நல்லா ரெடி.
அண்ணா.
ஆ
போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன், போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன். உங்கள் பொண்டாட்டி கமல்ல மல்ல. அண்ணா, உங்க பொச்சி தமிழ கமலுக்கு துச்சாதனன் திருவருணை ஒரு கோடி வணக்கம்.
துச்சாதனா. ஆ ஆ ஆ சுகமா வாழ்ந்துரு.
மாமா.
திருவருணை நல்லா இருமா.
வணக்கம் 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 மாமா. அக்கா ஐயோ அக்கா, அங்க பெற்ற தாய்க்கு மேலாய் வந்த எந்த அக்காவே, என்ன சொன்ன அக்காவே, பெற்ற தாய்க்கு மேலாய் வந்தே எந்த அக்காவே, என்ன சொன்ன அக்காவே.
தங்கா திருவருண. ஆ
அக்கா உந்தன் மலராடிக்கு உன் மலராடி கோடான கோடி வந்தானம் செய்தே.
ஓ
உன் மலராடி கோடான கோடி. மாமா அக்கா,
திருவருணை.
ஆ
ஆ
உங்க இருவரும் பாதத்திற்கும்
போதும்.
ஆ ஆ மங்களம் உண்டாட்டு
திருவருணை மாது அநேக கோடி வணக்கம் அக்கா.
எம்மா எம்மா
தம்பி துச்சாதனா,
அண்ணா,
இது எதில் வாங்கிருக்கியா?
ஆ உட்காரு, போய் போ.
துச்சாதனா, நீ என்னுடைய பிறவியான தம்பியே.
அண்ணா,
என்னுடைய பிறவியான தம்பியே, தம்பி துச்சாதனா
ஐயா, அங்க அங்க என்ன நடக்குது பாரு.
அண்ணன் எப்ப சாவான், அண்ணன் எப்ப சாவான்னு தெரியலையே.
அண்ணன் எப்ப
எதுக்கு அடிக்கிற?
ஏன்னா அவனை எப்படி கட்டிப்பிடிச்ச?
ஏன் அடிக்கிற? யாரு அவன் குழந்தைல இருந்து நான் வளர்த்துட்டு வரேன் அவரை.
ஏன் கட்டிப்பிடிச்ச? ஆ
அவரை கட்டி பிடிச்சிருந்த தப்பு.
அவன் என்ன கேக்குறான்?
இப்படி கொஞ்சம் ஒரு நிமிஷம் உள்ள போய் ஒரு நிமிஷங்க.
நீ நவரு இப்படி நேராவது பாருங்க.
அண்ணன் எப்ப சாவனா?
அண்ணா அண்ணா
அண்ணன் எப்ப சாவா, சின்ன எப்ப காலி ஆகும் பாக்குறான் பாத்தியாமா?
நீ சரியில்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்?
அதானே
அண்ணா அண்ணி அடிக்காத, எனக்கு வலிக்கும்.
ஏன் வலிக்கும்? வா கிட்ட வா.
நாகநாட்டுக்கு நேரம் இல்லை கொடுக்கலாம்.
ஆமா
நாளைக்கு பாத்துலாம்.
அண்ணா
ஆயிரத்தி பழுத்த பண்ணினார்.
எடு ஏய்
ஏன்னா
யா
ஏய் இங்க வாடியா.
ஏன்னா நீ நில்லு.
ஏய் அடிவா.
ஏட்டா
ஏய் எடு போறீங்க?
ஏய்
ஏட்டா எப்படி நம்ம எப்படி பழகி பழகி இருக்கிறோம். மாமா பக்கத்துல நின்னா என்ன தப்பு?
நிக்க கூடாது.
யா
உனக்கு தங்கச்சியா, எனக்கு தங்கச்சி மாதிரி.
ஆமா.
உனக்கு பொண்டாட்டியா? எனக்கும் பொண்டாட்டி மாறி.
டேய், உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அதான் கம்மியா.
என்ன விவரம்?
எதற்காக?
அந்த பஞ்ச பாண்டவர்களை சூதுபாடி ஆடி நாடு ராஜ்யம் பறித்துக் கொண்டு அந்த பாஞ்சாலினி உருவன பாரு ஒரு உருவு, அந்த படவிய
ஆமா ஆ ஆ உருவனா பாரு. ஆ
அதான் எப்படி புடுங்கினாரு அப்படியே சும்மா அந்த புடவை உரு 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 அப்படி இப்படியே உருவினார் பாரு.
சூப்பருங்க.
எது உன் பொண்டாட்டிக்கு புடவை கட்டி விடுறதா?
ஆ ஏன் பொண்டாட்டிக்கா என் பொண்டாட்டி உன் மேல சாஞ்சானா அவனை நசுக்கி விடுவேன்.
ஆ
சூதுபாடி ஆடி நாடு ராஜ்யம் பறித்து கொண்டு பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம்,
ஆ ஆ அனவாசம்.
ஆமா
ஓராண்டு அஜாதம் ஓட்டினோம்.
ஆ
ஓட்டினோம்.
இன்னையோடு எட்டு வருஷம் ஆகி போச்சு.
ஆமா.
ஆ
உயிரோடு இருக்கிறானுங்களா
ஆ
ஆ
இல்லையா ஒன்னும் புரியல.
ஆ ஆ
ஆ
அதனால கானகத்துக்கு போலாம்.
கொஞ்சம் புத்திக்குதா, அறிவுக்குதா?
ஏன் ஏன்
புத்தி கட்ட மண்ணா வாரே, அறிவுக்குதா, புத்திக்குதா?
ஏன்னா ஏன்னா என்னடி?
வயிற்றுக்கு என்ன தின்றீங்க?
ஓ
கோட்டாரியா?
ஆ, இங்க பாருங்க,
ஆ
ஆ
கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்ல.
என்ன அவ கூட நீ சேர்ந்துன்னு
எப்படி தெரியுமா? ஏ வாங்க
இந்த நாடு கிடைச்சது யாரால?
போடு.
இரு ஆ
என்ன இருங்க, என்ன சொல்றேன்?
எப்படி
ஆ
தூது மகடையாடி குட்டி சைத்தானை விட்டு நாட்டு நகரத்தை வாங்கி கொடுத்தது யாரு?
விட்டு ஓ எங்க மாமா சகுனி, சகுனி மாமா
ஆமா எங்க மாமா சகுனி.
இந்த நாடு கிடைச்சது ஆ யாரு?
அடடட நடு வீட்டு குத்து வர காட்சி அவரு. என் மாமா சகுனி மாமா, என் மாமனாலதான் எல்லாம், என் மாமனால தான், என் மாமனாலதான்.
இந்த முடி கிடைச்சது அவ கிடைச்சது, நான் கிடைச்சது.
அப்படி இருக்க
அப்ப
ஆ ஆ
மாமா, அந்த எந்த தந்தை உந்தன் மாமன் இருக்க
அதேதான் அதேதான்.
எங்க அப்பா
யாரு?
ஆடு
எந்த தந்தை உந்தன் மாமன் இருக்க தனியாக பேசலாமா
நான் என்ன சொன்னேன்னா, என் மாமனை நான் கூப்பிடுறேன், ஒரு பக்கமாரு
ஆ
சரி.
ஒரு பக்கமாரு.
ஓ
இரு ஒரு நிமிஷம் ஆச்சு.
சரி பாத்துரு பாத்து பாத்து
நான் நான் நான்
பொறுமையாக செய்யுங்க. ஏன் அர்ஜென்ட்
மகாலட்சுமண முருதிய
வாத்துறோம் காசு.
சரி, அப்புறம் பொறுமையா வந்து.
என்ன
பொறுமையாக செய்யுங்க. நாடகத்தை ஏங்க டக்கு டக்குன்னு
இல்ல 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 நீ வாத்துறா.
இல்ல, அது வேற கதை.
முடிக்கிறீங்க?
அவர் வாங்குற கட்டு வாத்துற.
ஏன்னா.
நேரம் கிடக்குது, பத்து மணி ஆகுங்க.
சரி, மகாலட்சுமண முருதிய சத்திய கண்டானு சேர்ந்த ஏவாடி
ஆ ஆ ஆ ஏய்
சத்திய கண்டானு சேர்ந்த ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு அப்பா
ஆ ஆ
ஆமா.
எனக்காக நூத்தி ஒரு ரூபாயும், ஆறு தங்கை
ஆ ஆ
ஆ
திருவருணுக்காக நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயும் சன்மானித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அன்னவர் பங்கில் அந்த பகவான் கூட இருந்து அவர் சுபச்சேமத்தோடு வாழ வேண்டும் என்று அம்மனை பத சுபதியம் போடியம்மா.
ஆகட்டும். ஓ ஓடு ஐயா, இதான் சகுனிதான் பார்.
போங்க போங்க. சரி மாமன் சவுதி கூப்பிடு.